வணக்கம். இன்று உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நம்மளோட சேனலில் நிறைய நல்ல விஷயங்களை பற்றி பார்த்துட்டு வரோம். ஆன்மீக தகவல்கள் பற்றியும் பார்த்து கொண்டு வருகிறோம். குழந்தைகள் வளர்ப்பு பற்றியும் பார்த்து கொண்டு வருகிறோம். அந்த வகையில் இன்று நாம் தெரிந்து கொள்ளப் போவது குழந்தைகளுக்கு தேவையான சத்துக்கள் தாய் உண்ணும் உணவில் இருக்கிறது என்பது நமக்கு தெரியும். தாய்க்கு தேவையான உணவுகளை பற்றி இந்த வீடியோவில் தெரிந்து கொள்ளலாம். ஒரு குழந்தை வயிற்றில் இருக்கும் பொழுது தாய்மார்கள் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் அப்படின்றத பற்றி இந்த வீடியோவில் தெளிவாக தெரிந்து கொள்ளலாம். கருவுற்ற முதல் 3 மாத காலம் வரை மிகவும் அவர்கள் கவனமாக இருக்க வேண்டும். பலவீனமான இருக்கும் பெண்களுக்கு கருச்சிதைவுகள் உண்டாவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. இதற்கு பல்வேறு காரணங்கள் இருந்தாலும் உணவு முறையில் அதில் ஒன்றாகவும் இருக்கிறது. அதனால்தான் மருத்துவர்கள் ஆரோக்கியமான உணவை எப்பொழுதும் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று நமக்கு வலியுறுத்துகிறார்கள். குழந்தைகளுக்கு தேவையான சத்துக்கள் தாய் உண்ணும் உணவில் இருந்து நேரடியாக குழந்தைகளுக்கு செல்வதில்லை. தாய் உண்ணும் உணவிலிருந்து ஊட்டச்சத்துக்கள் இரத்தம் மூலம் தொப்புள் கொடியின் வழியாக குழந்தைக்கு செல்கிறது. இந்த சத்துக்கள் தான் குழந்தையின் உறுப்புகள் ஆரோக்கியமாக வளர்வதற்காக உதவி புரிகின்றன. குழந்தை ஆரோக்கியமாக முழுமையாக இருக்க தாய் சத்தான உணவை எடுத்துக்கொள்ள வேண்டும். பெண்கள் முழுமையடைவது தாய்மையில்தான். தாய்மை என்பது ஒவ்வொரு பெண்ணுக்கும் வாழ்வில் முக்கியமான காலகட்டம் என்றே நாம் சொல்ல வேண்டும். உலகில் புதிய உயிர் கொண்டு வரும் உன்னத பேரை பெறுகிறாள் அப்பெண். அத்தகைய சிறப்பு மிக்க கர்ப்ப காலத்தில் அந்த பெண் மனதளவில் சந்தோஷமாக இருக்க வேண்டும். அவர்களுக்கு எப்பொழுதும் சந்தோஷத்தை அளிக்கும் வகையில் வீட்டில் இருப்பவர்கள் நடந்து கொள்ள வேண்டும். இதைத்தான் நாம் பேறு காலம் என்று கூறுகிறோம். கர்ப்ப காலத்தில் மகப்பேறு காலம், பிரசவ காலம் என்றும் அழைப்பார்கள். அதை கவனமாக கையாளும் பெண்களுக்கு ஆரோக்கியமான குழந்தை பெற்றெடுக்க முடியும். மகிழ்ச்சியான இக்காலகட்டத்தில் அதனால் இப்பெண்கள் சத்தான உணவு வகைகளை எடுத்துக்கொள்வது சாலச் சிறந்தது. கருவுற்ற நாள் முதல் பெண்களுக்கு ஒவ்வாமையை எதிர்கொள்ள வேண்டி இருக்கும். பெரும்பாலும் உணவை தவிர்த்து விடுவார்கள். ஆனால் வயிற்றில் வளரும் குழந்தையின் ஆரோக்கியமும் மூளை வளர்ச்சியும் சிறப்பாக இருக்க சத்துமிக்க உணவுகளை கண்டிப்பாக அந்நேரத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும். குழந்தையின் உறுப்புகள் வளரத் தொடங்கும் இக்காலத்தில் சத்தான உணவுகளில் தான் குழந்தைகளுக்கு ஆரோக்கியத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கிறது. கடுமையான வாந்தி உணவு இருக்கும் பொழுது இரத்த சோகை, குடல் புண்கள் என்ற ஆரம்ப கட்ட பிரச்சனையை பெண்கள் சந்திக்க வேண்டி இருக்கின்றன.
அதனால் ஒவ்வாமை, வாந்தி, கடுமையான உடல் சோர்வு ஆகியவை அந்த பெண்களுக்கு இருக்கக்கூடியதாக இருக்கிறது. உணர்வை கட்டுப்படுத்தும் உணவை எடுத்துக்கொள்ள வேண்டும். அதாவது முதல் 3 மாத கட்டங்கள் சிசுவின் வளர்ச்சி அதிகரிக்கும் என்பதால் அதை மேம்படுத்த உதவும் கால்சியம் மற்றும் புரத சத்துக்கள் நிறைந்த உணவை அதிகமாக நம் உடலில் சேர்த்துக்கொள்ள வேண்டும். சிறு மூட்டுகள், இரண்டாம் மூட்டுகள், மூட்டுகளைச் சுற்றி தசைகள் உருவாகும் இக்காலகட்டத்தில் கால்சியம் அதிகமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். பொதுவாக புரத சத்துக்கள், இரும்பு சத்துக்கள், போலிக் அமிலம், வைட்டமின் சத்துக்கள் என அனைத்துமே கருவுற்ற பெண்களுக்கு தேவையான சத்துக்களாகும். இவற்றில் முழுமையாக பெற பசுமையான கீரை வகைகள், பச்சை கீரை வகைகள், பச்சை காய்கறிகள், முழு தானியங்கள் போன்றவற்றை கருவுற்ற காலத்தில் முழுமையாக தடையின்றி இவர்கள் எடுத்துக்கொள்ளலாம். மசக்கை வாந்தி அதிகமாக இருக்க எளிதில் செரிமானமாகும் உணவுகளை எடுத்துக்கொள்வது மிகவும் நன்மை பயக்கும். வாந்தியால் ஏற்படும் நீர் இழப்பை சம விகுதி செய்வதற்காக, சமம் செய்வதற்காக திரவ ஆகாரம், பழச்சாறுகள் அதிகம் சேர்த்து கொள்ளலாம். நாள் ஒன்றுக்கு 100 கிராம் வரையிலான புரதச்சத்துக்கள் தேவை என்று சொல்கிறார்கள் மருத்துவர்கள். புரதச்சத்துக்கள் நிறைந்த உளுத்தம் பருப்பு, துவரம் பருப்பு, பாசிப்பருப்பு, ராஜ்மா போன்ற போலிக் அமிலம் நிறைந்திருக்கக்கூடிய பல பருப்பு வகைகளை அவர்களுக்கு கொடுக்கலாம். கோழி முட்டை, நாட்டுக்கோழி, இதில் புரதம் அதிகமாக இருப்பதால் புரதமும் கால்சியமும் இணைந்திருக்கிறது. குறிப்பாக மீன் குழந்தை வளர்ச்சியை சிறப்பாக இருக்கும் என்று ஆராய்ச்சியாளர்கள் தெரிவிக்கிறார்கள். முளை கட்டிய தானியங்களை பச்சையாகவோ அல்லது ஒவ்வாமை இருக்கிறது என்றால் வேக வைத்தோ சாப்பிடலாம். பால் அதிகம் எடுத்துக்கொள்ளலாம். கால்சியம் சத்துக்கள் ஒரு பெண்ணுக்கு அதிகம் தேவைப்படும் கால்சியம் சத்து என்று அறிவுறுத்துகிறார்கள் மருத்துவர்கள். பெண்கள் ஆர்த்ரைட்டிஸ், மூட்டு வலி பிரச்சனைகள் அதிகம் வரக்கூடியதாக இருக்கிறது பெண்களுக்கு. அதனால் எதிர்கொள்ள வேண்டிய பிரச்சனைகளும் இருக்கிறது. இதை தவிர்க்க பேறு காலத்தில் கால்சியம் குறைபாட்டை தவிர்க்க வேண்டும் என்கிறார்கள் மருத்துவ நிபுணர்கள். அதனால் முடிந்த வரைக்கும் கால்சியம் சத்தை அதிகமாக எடுத்துக்கொள்வது இவர்களுக்கு மிகவும் நன்மை பயக்கும். தாய்மை பருவத்தில் குழந்தையின் உறுப்புகளோடு மட்டுமல்லாமல் குழந்தைகளின் எலும்பு வளர்ச்சியையும் கால்சியம் சத்து கண்டிப்பாக தேவை. குழந்தையின் எலும்பு வளர்ச்சிக்காக கால்சியம் சத்துக்கள் அதிகமாக தேவைப்படுகிறது. அதனால் குழந்தையின் எலும்பு வளர்ச்சிக்காக கால்சியம் சத்தை அதிகமாக எடுத்துக்கொள்ள சொல்கிறார்கள் குழந்தை மருத்துவ நிபுணர்கள். இதனால் கர்ப்ப காலத்தில் கர்ப்பிணிகளுக்கு கால்சியம் சத்து மாத்திரைகள் உபயோகிக்க மருத்துவர்கள் கூறுகிறார்கள். ஆனால் கால்சியம் சத்து இருக்கும் உணவுகளை திட்டமிட்டு எடுத்துக்கொண்டால் மாத்திரை இல்லாமலே கால்சியம் சத்தை நம்மால் பெற முடியும். கால்சியம் அதிகமுள்ள உணவுப் பொருட்கள் எங்கே இருக்கிறது, எதில் இருக்கிறது என்பதை பற்றி பார்க்கலாம்.
கர்ப்பிணிக்கு வழங்கப்படும் உணவு பட்டியலில் 1000 கிராம் மைக்ரோ கால்சியம் சத்துக்கள் தேவை என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. அன்றாட உணவில் பாலில் தயாரிக்கப்படும் பொருட்கள் தயிர், வெண்ணெய், பால், பழங்கள், குறிப்பாக ஆரஞ்சு, கீரை, முருங்கைக்கீரை, பசலைக்கீரை, புரோக்கோலி, முளைக்கட்டிய பயிர்கள் போன்றவை கால்சியம் சத்துக்கள் அதிகம் செயல்பட்டு வருகிறது. கருவுற்ற காலத்தில் தொடக்கத்திலிருந்தே இருக்கும் இளம் பெண்கள் இனிமையாக பேறு காலம் அனுபவிக்க ஆரோக்கியமான உணவுகளை கண்டிப்பாக எடுத்துக்கொள்ள வேண்டும். இன்று நாம் இந்த வீடியோவில் தெரிந்து கொண்ட விஷயம், கால்சியம் சத்து அதிகமாக உள்ளதை கர்ப்பிணி பெண்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும் அப்படின்றத பற்றியும், பசலை கீரையில் கால்சியம் சத்துக்கள் அதிகமாக இருக்கிறது, முருங்கைக்கீரை, புரோக்கோலி, வெண்ணெய், தயிர், பழங்கள், ஆரஞ்சு பழம் இதில் இருக்கக்கூடிய கால்சியம் சத்துக்களை கண்டிப்பாக பெண்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும், கர்ப்பிணி பெண்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும் அப்படின்றத பற்றி இந்த வீடியோவில் தெரிந்து கொண்டோம். நாளை வேறொரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.